உலகெங்கும் இருக்கக்கூடிய அன்பு உறவுகளே, நான் உங்க RJ_JAMALL. இன்னைக்கு பேச போற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, +2 தேர்வை பத்தி தான். இன்னைக்கு +2 தேர்வு வெளியாகும் அப்படின்னு தெரிஞ்ச உடனேயே நிறைய இடத்துல ஒரு பதட்டத்தை பார்க்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டுச்சு. நிறைய மாணவர்களிடத்துல அந்த பதற்றத்தை பார்க்க முடிஞ்சிச்சு. நிறைய சில மாணவர்கள் சந்தோஷத்துல மூழ்கக்கூடிய காட்சிகள் ஏற்பட்டுச்சு. சில மாணவர்களுடைய பெற்றோர்கள் கதறி அழக்கூடிய காட்சிகளும் நிகழ்ந்துச்சு. அப்படி இந்த +2 தேர்வுல என்னென்ன மாதிரி நடந்துச்சு, யார் முதல் மதிப்பெண்கள் பெற்றார், எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் முதல் மதிப்பெண்ணை பெற்றார்கள், இந்த +2 மதிப்பெண்களை பயந்து தற்கொலை செய்வதற்குண்டான காரணங்கள் என்ன, அண்ட் அதோட மட்டும் இல்லாம மாற்றுத்திறனாளிகள் எப்படி பெற்றிருந்தாங்க, சிறைவாசிகள்லாம் பரீட்சை எழுதுனாங்களே, பாஸ் ஆயிட்டாங்களா இல்லையா அப்படிங்கிறத இந்த வீடியோல முழுமையாக பார்த்துடலாம். நம்ம வீடியோக்குள்ள போயிடலாமா? தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் என்ற ஊர்ல படுகைப்புதூர் தெருவை சேர்ந்த புண்ணியமூர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தந்தைக்கு பிறந்த மகள் தான் ஆர்த்திகா. 17 வயது தான் பூர்த்தி ஆகுது. இதுக்கப்புறம் எதிர்கால வாழ்க்கைன்னு அந்த பொண்ணுக்கு ஒண்ணு இருக்குது, கல்லூரி வாழ்க்கை இருக்குது, அடுத்து திருமண வாழ்க்கைன்னு ஒண்ணு இருக்குது. இப்படி பெற்றோர்கள்லாம் சந்தோஷப்பட வைக்கக்கூடிய வாழ்க்கை முறை நிறைய இருக்குது. ஆனா அந்த பொண்ணு தற்கொலை செஞ்சிருக்கிறா. எப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த 12ஆம் வகுப்பு தேர்வுல நம்ம பாஸ் ஆகுமா ஃபெயில் ஆகிருவோமா அப்படின்னு சொல்லி தோழிகள்கிட்ட புலம்பக்கூடிய காட்சிகள் அங்க நடந்திருக்குது இந்த பொண்ணுகிட்ட. அப்ப அந்த பொண்ணு புலம்பக்கூடிய காட்சி நடந்த பொழுது நேற்று அந்த பொண்ணு காணாம போயிருக்கிறா. காணாம போன உடனேயே பெற்றோர்கள்லாம் அலசி தேடும் பொழுது பின்புறத்துல இருக்கக்கூடிய மாட்டு கொட்டாயில தன்னுடைய ஆடையான துப்பட்டாவை எடுத்து தூக்குல தொங்கக்கூடிய காட்சி அங்க நிகழுது. இது நம்மளுக்கு நிகழ்ந்தா எவ்வளவு கஷ்டமாக இருக்கும். அப்போ இந்த ஆர்த்திகாவினுடைய பெற்றோர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிறத சொல்லி மாள முடியாது. அப்படி அந்த ஆர்த்திகா இறந்து போயிருக்காங்க. இறந்து போன பிறகு இன்னைக்கு ரிசல்ட் வந்திருக்குது. கிட்டத்தட்ட 413 மதிப்பெண்கள் பெற்று இன்னைக்கு அவ பாஸ் ஆயிருக்கிறா. ஆனா இன்னைக்கு ஆர்த்திகா நம்மோட இல்லைங்கிறது வருத்தமான ஒரு விஷயமா. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில ஏப்ரல் 8ஆம் தேதி நடந்த வாகன விபத்து. அப்ப இளைஞர்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, பைக் ஓட்டுறீங்க, கார் ஓட்டுறீங்க அப்படின்னாலுமே குறிப்பிட்ட வயதுல ஓட்டுங்க. அதோடு மட்டும் இல்லாம ஸ்லோவா போறது ரொம்பவே மகிழ்ச்சியான விஷயம். அது உங்களையும் பாதிக்காது, உங்க குடும்பத்தினர்களையும் பாதிக்காது. நீங்க ஆக்சிடென்ட் ஆகி இறந்த பிறகு சோகத்தை முழுக்க முழுக்க உறவினர்கள் ஏற்று ஏங்கி கொண்டிருக்கக்கூடிய காட்சி தான் நடந்தேறிக்கிட்டே இருக்குது. அதனால முக்கியமா இளைஞர்கள் வாகனத்தை ஓட்டும் பொழுது கொஞ்சம் சேஃப்டியா ஓட்டுங்க. சேஃப்டியா ஓட்டுறதன் மூலமாக தான் நம்மளுடைய சேஃப்டி இருக்கும், குடும்பத்தினுடைய சந்தோஷத்தை நம்ம கண்ணால பார்க்க முடியும். அப்படி ஏப்ரல் 8ஆம் தேதி இந்த முகேஷ்ங்கிற பையன் ஆக்சிடென்ட்ல இறந்து போகிறான். இறந்து போன உடனேயே அவனும் இப்போ இன்னைக்கு வந்த ரிசல்ட்ல 483 மதிப்பெண்கள் பெற்று இன்னைக்கு அந்த முகேஷ்ங்கிற மாணவன் பாஸ் ஆகியிருக்கிறான். இவனுக்கும் ஒரு எதிர்கால வாழ்க்கை அப்படிங்கிறது ஒன்று இருக்கத்தானே செய்யுது. ஆனா இன்னைக்கு முகேஷ் நம்ம கூட இல்லைங்கிறது வருத்தமான ஒரு விஷயமா தான் இருக்குது. அப்பனா இதுல இருந்து என்ன புரியுது? தற்கொலை என்பது எதற்கும் தீர்வுக்கு ஆகாது. உயிருக்கு உயிராக நேசித்த உறவுகளுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையாக தான் இந்த தற்கொலை அமையுது அப்படிங்கிறத இனிமேல் வரக்கூடிய மாணவர்களாவது புரிந்து கொண்டு பயத்தை போக்கிவிட்டு தேர்வுகளையோ தேர்வு எழுதின பிறகு வரக்கூடிய ரிசல்ட்டுகளையோ எதிர்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் நம்மள்ட்ட இருக்கணும் அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கோங்க. அடுத்து இரு கைகளையுமே இழந்த கீர்த்தி வர்மாவை பார்த்து கொஞ்சமாவது நீங்களாம் திருந்துங்க, ஏன் தற்கொலைக்கு முயல்றீங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அப்ப அந்த பையன் ஒரு மாற்றுத்திறனாளியான ஒரு பையன் 471 மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறான். இரு கைகளுமே அவனுக்கு கிடையாது. இரு கைகளும் இல்லாத நிலையில 471 மதிப்பெண்கள் பெற்று இன்னைக்கு சாதிச்சிருக்கிறான். கண்ணீர் விட்டு அழுகிறான். அவங்க பாட்டி அம்மாலாம் எல்லாரும் கேக் எடுத்து ஊட்டுறாங்க, இனிப்பு வகைகளை ஊட்டுறாங்க. அதை சந்தோஷமா ஆனந்த கண்ணீரோடு வாங்கி சாப்பிட்டுட்டு அந்த பையன் சொல்றான், உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை எனக்கு செய்யணும்னு சொல்லி முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களிடத்துல ஒரு பெரிய கோரிக்கையை வைக்கிறான். உடனே அந்த மாவட்டத்தினுடைய கலெக்டர் வந்து நேர்ல சந்திச்சு உனக்கு தேவையான உபகரணங்கள் எல்லாமே அரசு சார்பில் இருந்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு சந்திச்சு அவனுக்கு சால்வை அணிவிச்சு பாராட்டிட்டு போயிருக்கிறாங்க. அப்போ இந்த மாற்றுத்திறனாளி மாணவனால சாதிக்க முடிஞ்சது, ஏன் நம்மளால அழகான கைகள் அழகான கால்கள் இருக்கும் பொழுது ஏன் சாதிக்க முடியாதுன்னு சொல்லி தற்கொலையை நோக்கி போறீங்க அப்படிங்கிறது தான் ரொம்பவே வருத்தமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இந்த தற்கொலை எண்ணத்தை நீக்கிவிட்டு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை நோக்கி போங்க, தேர்வை தைரியமான முறையில சந்திங்க அப்படிங்கிறது தான் நானும் இந்த வீடியோல சொல்லணும்னு நினைச்சிருந்தேன். என்னுடைய ஊரான பத்தமடலையும் அழகான மாணவ செல்வங்கள் 12ஆம் வகுப்பு தேர்வுல நல்ல மதிப்பெண்கள் பெற்று இன்னைக்கு தேர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதை தான் நீங்க இப்ப இந்த வீடியோல பாத்துக்கிட்டு இருக்கிறீங்க. அண்ட் இவர்கள் பெற்ற மதிப்பும் எங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்துது. கண்டிப்பா இவர்களும் வருங்காலத்துல ஒரு நல்ல இலக்கை நோக்கி பயணிக்கணும் அப்படிங்கிறத மனமாற நான் வாழ்த்துறேன். அண்ட் RJ_JAMALL இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க உங்கள் மூலியமாகவும் இந்த மாணவர்களை வாழ்த்துவதற்கு நான் வேண்டிக் கொள்றேன். அடுத்தபடியாக திருநெல்வேலி டவுன்ல இருக்கக்கூடிய கல்லணை பள்ளியிலையும் அண்ட் பெற்ற மதிப்பெண்களும் நல்ல ஒரு மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறாங்க. அவர்களுடைய மதிப்பு பட்டியலை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. அதோட மட்டும் இல்லாமல் இதில் என்னுடைய மருமகளும் படித்து பாஸ் ஆகியிருக்கிறாங்க. இவர்களுடைய தந்தை அப்படிங்கிறது இவர்களுடைய முழு நேர வேலை அப்படிங்கிறது சொந்த தொழில் தான் பண்ணுறாரு. இருந்தாலும் அந்த சீசனுக்கு ஏற்றவாறு ஹெல்மெட் வியாபாரம், ரெயின்கோட் வியாபாரம் சொல்லி பார்த்து தன்னுடைய இரு மகள்களையும் படிக்க வச்சு ஒரு மகளை இன்னைக்கு டிகிரி முடிக்க வச்சிருக்கிறாரு. இரண்டாவதாக 12th படிச்சுட்டு இருக்கக்கூடிய 12th படித்து இன்னைக்கு ரிசல்ட்டு வந்திருக்குது. 398 மார்க் எடுத்திருக்காங்க மேக்ஸ் பயாலஜி குரூப்பில். அண்ட் நல்ல ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணி படித்ததில் இந்த மார்க் எடுத்திருக்கிறாங்க. சந்தோஷமான ஒரு விஷயம். அண்ட் என்னுடைய மருமகளான ஆபிதாவுக்கும் நான் என்னுடைய வாழ்த்துக்களை இந்த வீடியோ மூலியமாக நான் தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் அவளும் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை நோக்கி பயணிக்கிறதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் அடுத்தபடியாக அரசு பள்ளிகள்லேயே படித்து தேர்ச்சி பெற்ற 5 மாவட்டங்கள் முதலிடத்தை பிடிச்சிருக்குது, ரெண்டாம் இடத்தையும் பிடிச்சிருக்குது, 3, 4, 5 அப்படின்னு 5 இடத்தையும் பிடிச்சிருக்குது. அதில் முதல்ல அரியலூர் மாவட்டம் பிடிச்சிருக்குது. கிட்டத்தட்ட 98.32% அரியலூர் மாவட்டம் பிடிச்சிருக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய என்னுடைய வியூவர்ஸாக இருக்கட்டும், என்னுடைய வீடியோ அவங்க போயிடுச்சுனாலும் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தபடியாக ரெண்டாவது இடத்துல ஈரோடு, மூன்றாவது இடத்துல திருப்பூர், நான்காவது இடத்துல கன்னியாகுமரி, ஐந்தாவது இடத்துல கடலூர் அப்படின்னு சொல்லி இந்த 5 மாவட்டம் அரசு பள்ளி மாணவர்கள் அதிகம் தேர்ச்சி பெற்ற முதல் 5 மாவட்டங்களாக இது இருக்குது. அனைத்து மாணவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைங்கிறது பிரகாசமாக அமையணும் அப்படின்றத இந்த வீடியோ மூலியமாக உங்களுக்கு நான் உங்களுடைய செவிகளுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். செய்திகள்ல எல்லாமே ட்ரெண்டான ஒரு விஷயம், ஒரு அரசு பேருந்து பஸ் ஸ்டாப்ல நிக்காம ஓடி போகக்கூடிய ஒரு பஸ்ஸு. அந்த ஓடி போகக்கூடிய பஸ்ஸிலேயே நான் ஓடி போய் அந்த பஸ்ஸை நான் பிடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி எனக்கே மதிக்காம அந்த பஸ் போகுதா, நான் ஓடி போய் பிடிச்சி அந்த எக்ஸாமை நான் கண்டிப்பா எழுதுவேன்னு சொல்லிட்டு பிசிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இயற்பியல் தேர்வை எழுதுவதற்காக அந்த பேருந்து நிக்காம போனதின் விளைவாக ஓடி போய் அந்த பேருந்தை பிடித்து ஏறி அந்த எக்ஸாமை எழுதி அந்த இயற்பியல் தேர்வுல மட்டுமே 61 மதிப்பெண்கள் பெற்று கிட்டத்தட்ட டோட்டல் மார்க்காக 437 மதிப்பெண்கள் பெற்ற அண்ட் திருப்பத்தூர்ல இருக்கக்கூடிய சுஹாசினி அப்படின்னு சொல்லக்கூடிய மாணவி இன்னைக்கு வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க. அப்போ இப்படிப்பட்ட மாணவர்களையும் நம்ம கண்டிப்பா பாராட்டியே ஆகணும். அண்ட் சுஹாசினியுடைய கஷ்டமும் இதுல இருக்குது. கஷ்டப்பட்டு படிச்சிருக்கிறாங்க. 4 மணி 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு அண்ட் 11 மணி வரைக்கும், இரவு 11 மணி வரைக்கும் படிப்பாங்களாம். அவ்வளோ படிச்சு அண்ட் இன்னைக்கு 437 மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கும்போது பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். ஈரோடு மாவட்டம் கருங்கல் பாளையத்துல ஒரு டீ கடை நடத்திட்டு வரக்கூடிய அம்மா ரேவதி அவர்களுடைய மகளான ஸ்வஸ்திகா, இவங்க டீ கடை நடத்தினாலும் தன்னுடைய மகளான ஸ்வஸ்திகாவும் சில நேரங்கள்ல டீ கடைகள்ல பணிகளை செஞ்சுக்கிட்டே படிக்கக்கூடிய நிகழ்வு அங்க நடந்திருக்குது. அப்போ அந்த ஒரு பேட்டி பிஹைண்ட் வுட்ஸ்ல வந்திருக்கும். அந்த பிஹைண்ட் வுட்ஸ்ல பார்க்கும்பொழுது உங்களுக்கே தெரியும், அந்த அப்பாவே அழுது அழுது புலம்பியிருப்பாரு, என் மகா உண்மையிலேயே நல்லா படிச்சுட்டா, நல்ல மார்க் எடுத்திருக்கிறா, ஆனா என்னையாலதான் ஒரு 98% 99% பூர்த்தி அடையாததுக்கு காரணம் என்னாலதானோ அப்படின்னு அவர் ஏங்கி சொல்லியிருப்பாரு. ஆனா அந்த அம்மா ரேவதிங்கிறவங்க இந்த மார்க் எடுத்ததே எனக்கு பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி அழுது இருக்கிறாங்க. அப்போ இப்படி கஷ்டப்பட்டு படிச்ச பிள்ளைங்களுமே இன்னைக்கு பாஸ் ஆகி அந்த ஸ்வஸ்திகாங்கிற பொண்ணுமே 535 மதிப்பெண்கள் எடுத்து இன்னைக்கு தன்னுடைய தாய்க்கும் தந்தைக்கும் புகழ சேர்த்திருக்கிறாங்க. ஒரு டீ கடை விற்றவருடைய டீ கடை நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய மகளானவளும் என்னாலே முடியும்னு சொல்லி அந்த படிப்பை அழகான முறையில படிச்சு இன்னைக்கு சாதிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதும் பெருமையான விஷயம்தான்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் என் ஒய்ஃபுக்கு மாமி, எனக்கு சின்னம்மா, அவர்களுடைய மகளான தனிஷா அப்படிங்கிற பொண்ணு இன்னைக்கு கஷ்டப்பட்டு படித்து ஒரு டாக்டர் ஆகிரணும் அல்லது ஒரு இன்ஜினியராக ஆகிரணும் அப்படின்னு சொல்லி கடுமையான உழைப்புல கடுமையான முறையில இரவு பகலாக படித்து 535 மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறாங்க. அவர்களுமே எங்களுக்கு இன்னைக்கு அந்த பொண்ணு எடுத்திருக்கக்கூடிய மதிப்பெண்கள் எங்களை சந்தோஷப்படுத்துது. 600க்கு 535 மதிப்பெண் அப்படிங்கும் பொழுது எங்களை அந்த சந்தோஷம் வந்து எங்களை வந்து தாக்குது அப்படிங்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். இதே போன்று இன்னும் எத்தனை மாணவர்கள் படிச்சிருக்கிறாங்க, இன்னும் யார் யார் லிஸ்ட்டை நான் விட்டேன் அப்படிங்கிறது தெரியல. அண்ட் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் தனிஷாவுமே அடுத்த ஒரு நல்ல இலக்கை நோக்கி பயணிப்பதற்கு எங்களுடைய சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அப்போ இவ்வளவு சம்பவங்கள், இவ்வளவு நிகழ்வுகள் இந்த 12ஆம் வகுப்பு தேர்வில் நடந்துட்டு இருக்கிற போது சும்மா சைலண்டாக ஒரு மாணவனும் மாணவியும் இன்னைக்கு சாதிச்சு இன்னைக்கு பல நியூஸ் சேனல்களுக்கு பேட்டி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்படி பழனியில பாரத் வித்யா பவன்ல படிச்ச ஓவியாஞ்சலிங்கிற ஒரு பொண்ணு 600க்கு 599 மதிப்பெண்கள் பெற்று இன்னைக்கு சாதனை படைச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு அந்த பொண்ணை பார்க்கும் பொழுது அந்த ஸ்கூல்ல பாராட்டு விழா மாதிரி நடத்தி கைத்தட்டி அந்த பொண்ணை அழைச்சிட்டு வரக்கூடிய காட்சிகள், இன்னைக்கு ஸ்வீட் ஊட்டக்கூடிய காட்சிகள், பரிசுகள் வழங்கக்கூடிய காட்சிகள்னு சொல்லி இன்னைக்கு சமூக வலைதளங்களை நிறைய பரவிக்கிட்டே இருக்குது. அந்த பொண்ணு சொல்லும் பொழுதுமே தைரியமா பேசுது, நான் படிச்சதுக்கு முக்கிய காரணம், என்னை ஊக்குவித்ததுக்கு முக்கிய காரணம் என்னுடைய ஆசிரியர்கள் தான் சொல்லி அந்த ஆசிரியர்களுக்கு பெருமையை சேர்க்குது. அது அடுத்தபடியாக அந்த தாய் தந்தையர்களுக்கும் அது பெருமை சேர்த்துருச்சு. அடுத்தபடியாக அந்த பொண்ணுடைய இலக்கு அப்படிங்கிறது RBI, reserve bank of இந்தியாவில் நான் வேலை பார்க்கணும் அண்ட் காம்படிட்டிவ் எக்ஸாம்ல நான் எழுதணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய இலக்கை நோக்கி பயணிக்குது. அந்த பொண்ணுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் கண்டிப்பா தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தபடியாக திருப்பூர் ஆண்ல ஒரு பையன் இருக்கான். திருப்பூர் தங்கம்மாள் நேஷனல் ஸ்கூல்ல படிச்ச ராகுல், அவனும் 600க்கு 599 மதிப்பெண்கள் பெற்று அவனும் சொல்றான் பேட்டியில, எனக்கு முழுக்க முழுக்க என்னை ஊக்குவித்தது என்னுடைய ஆசிரியர்கள் தான். சில ஆசிரியர்கள் பேரை குறிப்பிட்டு சொல்றான், அவங்களாம் என் மேல கண்ணு வச்சுக்கிட்டே இருப்பாங்க, நான் படிக்கிறேனா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு அவங்கெல்லாம் நான் எடுத்த மார்க்கை பார்த்து இன்னைக்கு மகிழ்ச்சி அடைவாங்கன்னு சொல்லி இன்னைக்கு அவன் பேட்டியில பெருமைப்பட்டு சொல்றான். அவனும் தன்னுடைய தாய் தந்தைக்கு பெருமையை சேர்த்துட்டான். இன்னைக்கு அவனுடைய ஸ்கூல்லையுமே அவனுடைய ஆசிரியர்களாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே தங்க மோதிரமிட்டு அணியக்கூடிய காட்சிகள் நடந்துகிட்டே இருக்கு. அப்ப முழுக்க முழுக்க நம்ம அந்த இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு தேர்வு நடக்குது அப்படின்னா அந்த தேர்வை முழு மனதாக எதிர்கொள்ளக்கூடிய மாணவர்களாக மாணவிகளாக நாம் இருக்கணும். இந்த தேர்வுக்கு பயந்தவர்களாக நம்ம இருக்கக்கூடாது. தேர்வுல தோல்வி அடைந்தாலும் அடுத்த ஒரு அட்டம்ப்ட்லையாவது எடுத்து பாஸ் ஆகணும் அப்படிங்கிற ஒரு வெறியோட படிங்க, படிச்சு எழுதுங்க. முடிஞ்ச அளவுக்கு முதல் அட்டம்ப்ட்லேயே தூக்க பார்த்துருங்க. அப்படி இல்லாட்டாலும் இரண்டாவது அட்டம்ப்ட்ல அந்த அலட்சியத்தன்மையின் மூலமாக விட்ட அந்த சப்ஜெக்டுகளை முடிஞ்ச அளவுக்கு எடுத்து எழுதி அண்ட் அடுத்த இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடிய பயணங்களை ஏற்படுத்துங்க.
நம்ம ஊர்லேயுமே சரி சில நபர்கள் ஃபெயில் ஆகிருக்கிறாங்க. அண்ட் விளையாட்டுத்தனமாக விளையாடி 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 இப்படியே போய் நின்று அண்ட் இன்னைக்கு ஃபெயில் ஆகி நிற்கக்கூடிய நிலைமைகளும் நம்மளுடைய காதுகளுக்கு வந்துச்சு. அவர்களுக்கும் அண்ட் மனசோர்வு அடையாமல் அடுத்து ஒரு வரக்கூடிய ஜூன் ஜூலையிலேயோ அந்த எக்ஸாம் நடக்கும், அதுலேயாவது படித்து நல்ல முறையில் தேர்ச்சி அடைந்து உங்களுடைய கல்லூரி பயணத்தை தொடருங்க அப்படிங்கிறத நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். அண்ட் அடுத்த முறையில் அடுத்தடுத்து வரக்கூடிய மாணவர்கள் தேர்வின் பயத்தெல்லாம் போக்கிட்டு தேர்வை மனதைரியத்தோடு சந்திக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்கள்ட்ட தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். அடுத்து எந்த வீடியோவை பற்றி பேசலாம், எந்த தலைப்பை பற்றி பேசலாம் அப்படிங்கிறத என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் எது இருந்தாலும் அதையும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ நீங்கள் கேட்ட செய்திகளை மற்றவர்களும் கேட்கணும், அவர்களுடைய செவிகளுக்கும் கொண்டு போகணும்னு நினச்சிங்கன்னா என்னுடைய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். RJ_JAMALL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அண்ட் எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நான் உங்க RJ_JAMALL. நன்றி, வணக்கம்.